ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் தமிழ்நாட்டுல பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் போட்டியிடுற சட்டமன்ற தொகுதி எது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. அவர் விருத்தாச்சலம் தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. கடலூர் மாவட்டத்துல அதிக கிராமங்களை கொண்டது விருத்தாச்சலம் சட்டசபை தொகுதி. விவசாயம் மட்டும்தான் பிரதான தொழில். பாமகவின் கோட்டையா இருந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் களமிறங்கின தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைச்சாரு. அடுத்து நடந்த தேர்தல்ல தேமுதிக வேட்பாளர் முத்துக்குமார் வெற்றி பெற்றாரு. இது அந்த கட்சிக்கு தொகுதியில பெரும் செல்வாக்கை ஏற்படுத்துச்சு. இதனாலேயே பாமக கோட்டையில ஓட்ட விழுந்துச்சு. இந்த நிலையில தான் விஜயகாந்த் அவர்களுக்கு உடல் நலக்குறைவு, ஏடிஎம்கே எதிர்ப்பு மாதிரியான காரணங்களால தேமுதிக அந்த தொகுதியில பின்னடைவை சந்திச்சாங்க. அதுக்கடுத்து அவருடைய மரணம், நிர்வாகிகள் மாற்று கட்சிக்கு தாவனது அப்படின்னு தேமுதிக செல்வாக்க மறுபடியுமே அங்க வாங்க முடியல. இதுக்கடுத்து தவெகவை துவங்கின விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாட்டுல கேப்டன் விஜயகாந்த் என்னுடைய அண்ணன் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இத விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தான் விஜயகாந்த் அவர்களுக்கு முதல் வெற்றி வாய்ப்பு கொடுத்த விருத்தாச்சலம் தொகுதி விஜய்க்கும் வெற்றி வாய்ப்பை தரும் அப்படின்னு அந்த கட்சியினர் எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரியே விஜய் அவர்களுடைய குடும்ப ஜோதிடர் ஒருத்தர் வி அப்படிங்கிற எழுத்துல துவங்குற தொகுதியில போட்டியிட்டா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்காரு. வீணா விக்டரி அப்படின்னு அர்த்தம். விஜய்ங்கிற பெயருடைய முதல் எழுத்து வி அப்படிங்கறனால அதே எழுத்துல துவங்குற தொகுதியில போட்டியிடுறது சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே விஜயகாந்த் அவர்களை அண்ணன் அப்படின்னு சொல்ற தவெக தலைவர் விஜய் அவர்கள் விருத்தாச்சலம் தொகுதியை குறி வைக்கிறதாவே சொல்லப்படுது. இதுக்காக தொகுதியின் பலம், பலவீனம் மற்றும் மக்களின் வருவாய் ஆதாரம், எதிர்பார்ப்பு, டிஎம்கே ஏடிஎம்கேவின் கட்டமைப்பு பத்தின விவரங்களை தவெகவினர் சேர்த்துட்டு வராங்க. தேர்தல் நெருங்குற நேரத்துல விருத்தாச்சலத்துல விஜய் அவர்கள் போட்டியிடுவார் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு பரவலா பேசப்படுது. விஜயகாந்த் அவர்களை தொடர்ந்து விஜயும் களமிறங்குறதுக்கு தயாராயிட்டு வரனால விருத்தாச்சலம் தொகுதி விஐபி அந்தஸ்து பெறும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க.